எல்லாருக்கும் சாப்பிட தெரியும் டைம் ஆச்சுன்னா. நீ வந்து உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, சரியா? நீ வந்து ஒன்றும் கூட்டிகிட்டு போக வேண்டாம். போ, யாரும் வரமாட்டாங்க. போ. நீ எவ்வளோ பெரிய திருட்டு குட்டின்னு தெரியும் எனக்கு. பத்தியா பத்தியா? ஐயோ, ரொம்ப தான் பாசம். சாப்பிடணுமா சாப்பிடணுமா? சரி, நான் அங்கே போகணுமா? வரலையாடி, கூப்பிடுறான் புள்ள. சாப்பிடணுன்னு ரொம்ப அப்படியே பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ, பத்திரமா கூட்டிட்டு போ. சிச்சோ சிச்சோ.
இருக்கு. ஆ? நீ ரொம்ப பொறுப்பா
அம்மா சாப்பாடு குடுப்பியா? குடு.
எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கு.
அச்சோ அம்மா.
உங்க அப்பாவுக்கு சாப்பாடு கிடையாது, போ.
சாப்பாடு இல்லையா?
இல்ல. இல்ல, போ. நான் கொடுக்க மாட்டேன். போ.
டென்ஷன் ஆயிட்டான்.
இல்ல.
சி, கோவப்படுத்தாதம்மா பிள்ளைய.
உங்க அப்பாவுக்கு சாப்பாடு இல்ல.
சரி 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 சரி, கொடு.
போங்க, போங்க.